குஜராத்தின் காந்தி நகரில் 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளுக்கு இன்று பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். உலகளாவிய புதுப்பிக்கத்தக்க சக்திக்கான முதலீட்டாளர்கள் மாநாட்டையும் பிரதமர் தொடங்கி வைக்கிறார். மேலும் அகமதாபாத்திலிருந்து காந்திநகர் கிஃப்ட் சிட்டி வரை செல்லும் அகமதாபாத் மெட்ரோ ரயிலின் இரண்டாவது கட்டத்தையும் பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். பின்னர் PM Suryaghar Muft Bijli Yojana திட்டத்தின் பயனாளிகளுடன் பிரதமர் கலந்துரையாடுகிறார். அகமதாபாத்திலிருந்து புஜ் வரை செல்லும் நாட்டின் முதல் வந்தே பாரத் மெட்ரோ ரயில் திட்டம் உள்ளடக்கிய 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப் பணிகளுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டுகிறார். எரிசக்தி, சாலைகள், வீட்டு வசதித்துறை உள்ளிட்ட திட்டப்பணிகள் இதில் அடங்கும். பின்னர் மகாத்மா மந்திரில் நடைபெறும் கண்காட்சியிலும் அவர் பங்கேற்கிறார். இறை தூதர் முகமது நபியின் பிறந்த நாளான மிலாடி நபி இன்று நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் இஸ்லாமிய மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ள வாழ்த்துச் செய்தியில், உலகில் அன்பும் சகோதரத்துவமும் அனைவரிடமும் தழைத்தோங்க ஊக்கசக்தியாக இருந்தவர் முகமது நபி என தெரிவித்துள்ளார். சமத்துவமும் நல்லிணக்கமும் நிலவ பாடுபட்ட முகமது நபி மக்களிடையே ஒற்றுமை நிலவவும் மனிதம் பெருகவும் அவர் பாடுபட்டதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்திருக்கிறார். குஜராத்தின் காந்திநகரில் ஸ்ரீ சோம்நாத் அறக்கட்டளையின் கூட்டம் பிரதமர் narendramodi தலைமையில் நேற்று நடைபெற்றது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட பிரதமர் narendramodi, புனித யாத்ரீகர்களின் பயண அனுபவத்தை மேலும் சிறப்பாக தேவையான நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வாக்கு வங்கி அரசியல் செய்வதாக பிரதமர் narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். ஜார்க்கண்ட் மாநிலம் ஜம்ஷெட்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர், வாக்கு வங்கி அரசியல் என்பதே சில கட்சிகளின் நோக்கமாக மாறி வருவதாக குறிப்பிட்டார். எப்படியும் ஆட்சியில் அமர வேண்டும் என்பதற்காகவே வாக்கு வங்கி அரசியலை இக்கட்சிகள் கையாள்வதாகவும் பிரதமர் தெரிவித்தார். இந்த ஆண்டு இறுதியில் ஜார்க்கண்டில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலில் பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்தார். சென்னையைச் சேர்ந்த பள்ளி மாணவி ஒருவர் 800 கிலோ சிறுதானியங்களை கொண்டு பிரதமர் narendramodiயின் உருவப்படத்தை வரைந்து சாதனை படைத்துள்ளார். தமது தொடர்ந்து 12 மணி நேர உழைப்பில் 600 சதுர அடியிலான இந்த பிரம்மாண்ட உருவப்படத்தை அவர் உருவாக்கியுள்ளார். பிரதமர் narendramodiயின் பிறந்த தினம் நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு சென்னையில் உள்ள தனியார் பள்ளியைச் சேர்ந்த பிரெஸ்லி ஷெகினா என்ற மாணவி இந்த சாதனையை படைத்துள்ளார். யுனெஸ்கோ உலக சாதனையில் இடம் பிடித்துள்ள இந்த மாணவிக்கு அனைத்து தரப்பில் இருந்தும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன.
யாகி சூறாவளியால் பாதிக்கப்பட்ட மியான்மர், வியட்நாம், லாவோஸ் நாடுகளுக்கு மனிதாபிமான முறையில் இந்தியா நிவாரண உதவிப் பொருட்களை அனுப்புவதற்காக சத்பவ் ஆபரேஷன் திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் 10 டன் உணவு, மருந்து மற்றும் உடைகள் மியான்மருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிவாரண உதவிப் பொருட்கள் INS Satpura கப்பல் மூலம் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமானம் மூலம் வியட்நாமுக்கு 35 டன் எடையிலான பொருட்களும் லாவோஸ் நாட்டுக்கு 10 டன் எடையிலான பொருட்களும் அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். தொழிலாளர் அரசு காப்பீட்டுக் கழக சேவைகளை அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்த அரசு நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். 5 மேற்கு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேச தொழிலாளர் துறை அதிகாரிகளுடனான மண்டல அளவிலான கூட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய அமைச்சர் தொழிலாளர் நலன் சார்ந்த சீர்திருத்தங்கள் குறித்து எடுத்துரைத்தார். தொழிலாளர் மாநில காப்பீடு கழக பயனாளிகள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் 30,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவமனைகளில் தரம் உயர்ந்த சிகிச்சை பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். தொழிலாளர் நலன், அனைத்து பணியாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு, தொழிலாளர் சீர்திருத்தம், தரமான வேலைவாய்ப்பு வழிமுறைகள் ஆகியவற்றில் அனைத்து மாநில மற்றும் யூனியன் பிரதேச அரசுகளுடன் ஒருங்கிணைந்து செயல்பட மத்திய அரசு உறுதிபூண்டிருப்பதாக தெரிவித்தார்.